பல்வேறு மேலை நாடுகளில் இருக்கிற மன்னர்கள் எல்லாம் பாலாறும் தேனாரும் உண்டு பஞ்சு மெத்தைகளில் தன்னுடைய வாழ்வை கழித்துக் கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அகிலத்தின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மை என்றால் அப்படிப்பட்ட ஒரு ஏழ்மைக்குரிய வாழ்வாக வாழ்ந்தார்கள். தர்மம் ஹராம் என்றார்கள் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு. அரசாங்க சொத்து தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் ஹராம் என்றார்கள். எனக்கென்று வைத்திருக்கிற சொத்தாக இருந்தாலும் நான் மரணித்தால் அந்த சொத்து அரசாங்கத்திற்கு போய் சேர வேண்டுமே தவிர எனது மகள் பாத்திமா போன்ற எனது வாரிசுகள் பங்கெடுக்க கூடாது. நான் உயிரோடு வாழும் பொழுது நான் உழைத்து சம்பாதித்த சொத்துக்கள் எனக்கு கொஞ்சம் உண்டு. அந்த சொத்துக்கள் நான் இறந்த பிறகு அரசாங்கத்திற்கு போய் சேர வேண்டும், பைத்துல் மாலிலே போய் சேர வேண்டும். எனது மக்கள் வாரிசுகள் அந்த சொத்துக்களை பங்கிடக்கூடாது என்று பிரகடனம் செய்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்ல உணவு இல்லைங்க அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு, செழிப்பான வாழ்வு இல்லைங்க அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு. இருந்தால் அல்லவா அல்லாஹ்வுடைய ரசூலை கொச்சைப்படுத்தி பேச, அல்லாஹ்வுடைய ரசூலை அப்பொழுதுதானே கொச்சைப்படுத்தி பேச மனம் வரும். ஆகவே இது யதார்த்தம் அல்ல, சத்தியம் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட திறந்த புத்தகமாக மக்கள் மத்தியிலே வாழ்க்கை நடத்தினார்கள் என்றால், ஒரு இரவு நேரத்தில் தன்னுடைய மனைவியோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவரை நடந்து வந்து கொண்டிருந்த நபித்தோழர்கள் ரெண்டு பேர் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பக்கத்தில் வந்தவுடனே கொஞ்சம் வேகமாக நடக்க ஆரம்பித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அந்த தோழர்களை அழைத்தார்கள். தோழர்களே என்று அழைத்தார்கள். ரெண்டு பேரும் அருகிலே வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் பேசிக் கொண்டிருப்பது எனது மனைவியோடு என்றார். இரவு நேரத்தில் நடந்த சம்பவம். நான் பேசிக் கொண்டிருப்பது எனது மனைவியோடு என்றார்கள். அதிர்ந்து போனார்கள் சஹாபாக்கள். சுப்ஹானல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்கள் சந்தேகப்படுவோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப பதில் சொன்னார்கள், நீங்கள் நல்லவர்தான், இரத்த நாணங்களில் சைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். இப்படி திறந்த புத்தகமாக வாழ்ந்தவர் அல்லாஹ்வுடைய ரசூல். இங்கொன்றும் அங்கொன்றுமாக கண் தெரியாத இடத்தில் மனைவிமார்களை வைத்து அல்லாஹ்வுடைய ரசூல் குடும்பம் நடத்தவில்லை. மஸ்ஜிதுன் நபவி பாராளுமன்றமாக அன்றைக்கு இருந்த மஸ்ஜிதுன் நபவியை சுற்றித்தான் எல்லா மனைவிமார்களுக்கும் வீடு. யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். நான் கேட்கிறேன், 59 வயது 60 வயது வரை தொடர்ந்து திருமணம் முடித்துக் கொண்டிருக்கிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அம்மா அவர்கள் ஏன் திருமணம் முடித்தார்கள்? அந்த பெண் தரப்பிலிருந்து நியாயங்களை பேசலாமே, அவர்களுக்கு வேறு ஆளே இல்லையா? எல்லா சுகங்களையும் இழந்து உண்பதற்கு உணவில்லை, படுப்பதற்கு வீடில்லை, சுகபோகமான வாழ்வில்லை, இருந்தும் அந்த தாய்மார்கள் எப்படி அல்லாஹ்வுடைய ரசூலை தேர்வு செய்தார்கள்? அவர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் திருமணம் முடித்தால் எல்லோருடைய வாழ்க்கையும் போல் நம்முடைய வாழ்க்கை அல்ல.
எல்லோருக்கும் தலாக்கு நடந்தாலோ மரணம் ஏற்பட்டாலோ அந்த பெண் வேறொரு ஆணை திருமணம் முடிக்கலாமா இல்லையா? முடிக்க முடியும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களுக்கு முடியாது. காரணம், அவர்கள் மூமின்களுக்கு தாய் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நன்றாக தெரியும் அந்த தாய்மார்களுக்கு. அல்லாஹ்வுடைய ரசூலை நாம் திருமணம் முடித்தால், தலாக்கு சொன்னாலோ தூதர் மரணித்தாலோ காலமெல்லாம் நாம் திருமணம் முடிக்காமல் தான் வாழ வேண்டும் என்பதை தெரிந்திருந்தும் தன்னுடைய வாழ்க்கையே அந்த தூதருக்காக வேண்டி அர்ப்பணம் செய்தார்கள் என்றால் கொச்சைப்படுத்தி பேச முடியுமா அந்த வாழ்க்கை வரலாற்றை? கொச்சைப்படுத்தி பேச நாள் வருமா அந்த வாழ்க்கை வரலாற்றை? ஆகவே அல்லாஹ்வுடைய ரசூல் அவருடைய குடும்ப வாழ்வை படியுங்கள் நீங்கள் ஒவ்வொருவரும். நான் விரிவாக பேசிய கேசட் 4 கேசட்டுகள் உண்டு. படியுங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கை வரலாற்றை. யார் யாருக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தது, அவருடைய வாரிசு என்ன, வாரிசுடைய பின்பலம் என்ன, ஆண் வாரிசுகள் எப்பொழுது மரணித்தார்கள், பெண் வாரிசுகளுக்கு யார் திருமணம் முடித்து வைத்தார், மருமகன் யார், மாமனார் யார், எல்லா வரலாறுகளும் பேசப்பட்டு விட்டது. தெளிவான நீரோடையாக, தெளிந்த நீரோடையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை இருக்கிறது நண்பர்களே. ஆகவே அல்லாஹ்வுடைய ரசூல் இவர்கள் விமர்சனம் செய்வதைப் போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காமுகனாகவோ பெண்ணாசை பிடித்தவராகவோ அல்ல. மனிதன் வழிகட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக வேண்டி திருமண வாழ்வை தேர்வு செய்தவர் தான் அல்லாஹ்வுடைய ரசூல். அப்பொழுது 2, 3, 4 என்று போதுமே, ஏன் 10, 15 என்றால் நீங்கள் ஒன்றை யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் சாதாரண மனிதர் அல்ல, அவர் ஒரு தூதர். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதிகமான நபிமொழிகளை அறிவிக்காதவர் என்று இங்கே வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். என்ன காரணம்? கதீஜா அவர்களோடு வாழ்க்கை நடத்தும் பொழுது முழு குர்ஆனும் இறங்கவில்லை. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு திருக்குர்ஆன் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இறங்கியது. எங்கு எந்த வீட்டில் வைத்து எந்த சட்டம் இறங்கும் என்று சொல்ல இயலாது. சட்டங்கள் மனித சமுதாயத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு மனைவி விட்டால் இனி ஒரு மனைவி என்னோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது இந்த ஆயத்து இறங்கியது. என்னோடு குடும்பம் நடத்தும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி மக்களுக்கு போதித்தார். என்னோடு குடும்பம் நடத்துகிற பொழுது ஒரு தோழர் வந்து வீட்டினுடைய முட்டத்திலே நின்று கேள்வி கேட்கும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த பதிலை சொன்னார் என்று மார்க்க சட்டங்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு திறந்த புத்தகமாக வெளியே வர வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்திய திருமணம் தானே தவிர ஆசை ஏற்பட்டோ தன்னுடைய காம உணர்வை தரித்துக் கொள்வதற்காக வேண்டி ஒரு நடத்தப்பட்ட திருமணம் அல்ல என்பதை முதல் முதல் கவனத்திலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது இவர்களுடைய விமர்சனம் என்ன? அவர் ஒரு பயங்கரவாதி, தீவிரவாதி, ஜிஹாதிசத்தை மனித சமுதாயத்திலே போதித்து மனித உயிர்களை சாதாரணமாக கொண்டு குவிக்கக்கூடிய கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தின் மூலம், கட்டாய மதமாற்றத்தின் மூலம் இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்முனையில் பரப்பியவர்கள் என்கிற ஒரு அவதூறான ஒரு குற்றச்சாட்டை இந்த மனித சமுதாயத்திலே சொல்லித் தருகிறார்கள். அதனுடைய பின்னணியையும் ஓரளவுக்கு சுருக்கமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? திருக்குரானில் இறைவன் இறை நிராகரிப்பாளர்களை பார்த்தால் வெட்டுங்கள், பிடரியிலே வெட்டுங்கள், விரல் நுனிகளை வெட்டுங்கள், கைதிகளாக பிடியுங்கள், பார்க்கிற இடங்களிலெல்லாம் அவர்களை வெட்டுங்கள் என்று திருக்குரானிலே ஆயத்து உண்டு. இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. அந்த ஆயத்துகளை மட்டுமே தொகுத்தெடுத்து இஸ்லாம் எந்த அளவுக்கு பிற மதத்தவர்களோடு கர்ணகொடூரமான பிரகடனம் செய்திருக்கிறது என்பதை பாருங்கள். இந்த வசனங்கள் எல்லாம் திருக்குரானிலே இருந்து அகற்றப்பட்டால் நாமும் நீங்களும் சமாதானமாக வாழலாம் என்கிற ஒரு பொய்யான வாதத்தை இந்த மனித சமுதாயத்திலே வைத்திருக்கிறார்கள் பாவிகள். யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வு மொத்தம் 2 கட்ட வாழ்வு. மக்காவினுடைய வாழ்வு 13 ஆண்டு காலம், மதீனாவினுடைய வாழ்வு 10 ஆண்டு காலம். 13 ஆண்டு கால வாழ்க்கை வரலாறு தெரியுமா உங்களுக்கு? இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றிய தன்னுடைய தோழர் அம்மார் அவர்களை கண் எதிரே அடித்து நாசப்படுத்தினார்கள், உடம்பை காயப்படுத்தினார்கள், ரத்தம் பீரிட்டு வழிந்தது. அல்லாஹ் தஆலா அப்பொழுது இறக்கினானா? இறை நிராகரிப்பாளர்களை கண்டவுடனே வெட்டுங்கள் என்கிற ஆயத்தை அல்லாஹ் அப்பொழுது இறக்கினானா? இல்லையே. தன்னுடைய ஆரிய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மேனியெல்லாம் ரத்தம் பீரிட்டு வருகிற அளவுக்கு கீழே படுக்க வைத்து காலால் முகத்தை மிதித்து கொடுமை செய்தார்கள் பாவிகள். கண் விழித்தவுடன் மயக்கம் தெளிந்தவுடன் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு என்னானதோ என்று பதட்டப்படுகிற அளவுக்கு அபூபக்கர் சித்திக் அவர்கள் அடி வாங்கினாரே, உதை வாங்கினாரே. கண்ட இடங்களிலெல்லாம் வெட்டுங்கள் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கினானா? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு தொடர்ந்து 3 நாள் மக்கத்து பெருவீதியில் உருட்டி உருட்டி மக்கள் போட்டு கேட்பதற்கு நாதி இல்லாமல் போட்டு அடித்தார்களே, எல்லோரும் வேடிக்கை பார்த்தார்களே. கழுத்துகளை பார்த்து வெட்டுங்கள் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கினானா? சொந்த ஊரிலே 3 ஆண்டு காலம் சமூக பகிஷ்காரம் செய்தார்கள். எல்லோரும் குலங்களும் சேர்ந்து ஒன்றாக அல்லாஹ்வினுடைய ரசூல் முதற்கொண்டு இஸ்லாத்திற்கு பக்கபலமாக இருந்தார் என்பதற்காக வேண்டிய அபூ தாலிப்பையும் சேர்த்து 3 ஆண்டு காலம் சமூக பகிஷ்காரம் செய்தார்கள். உண்பதற்கு உணவில்லாமல் இலை தலைகளை எல்லாம் கரைத்து குடித்தார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். வரலாறுகளிலே பார்க்கிறோம். அந்த அபூ தாலிப் கடுவாயில் சமூக பகிஷ்காரம் செய்த போது பசி தாங்க முடியாமல் பச்சிலம் குழந்தை அழுகிற அழுகுறை சத்தம் மக்கா எங்கும் கேட்டதாக வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அப்படிப்பட்ட கர்ண கொடூரமான நேரத்தில் கூட அல்லாஹ் இறக்கினான் அவர்களை எதிர்த்து போரிடுங்கள் என்று. அல்லாஹு தாலா சொந்த மண்ணிலே இருந்து அவர்களெல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் அபிசீனியாவுக்கு. அப்படி புறப்படுகிற அந்த நேரத்தில் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்கும் செல்லாதீர்கள், ஜிஹாத் பிரகடனமாகிவிட்டது, நீங்கள் குறைஷிகளுக்கு எதிராக போர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கினானா? அப்பொழுதும் இறக்கவில்லையே. மக்காவில் 13 ஆண்டு காலம் கப்பாப் அவர்கள் அடி வாங்கினார், அம்மார் அவர்கள் துன்புறுத்தப்பட்டார், கண் எதிரே யாசிர் அவர்களும் சுமையா அவர்களும் கொலை செய்யப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள் தோழர்கள்.
அப்பொழுதெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை கைதிகளாக பிடியுங்கள், கண்ட இடங்களில் வெட்டுங்கள், ஜிஹாத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறிவிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் பொறுமையாக இருங்கள், முற்சென்ற சமுதாயத்தினர்கள் பட்ட கஷ்டங்களைப் போல துன்பங்களைப் போல அனுபவிக்க முடியாமல் நீங்கள் சொர்க்கமே செல்ல முடியாது என்று மக்களுக்கு ஆறுதல் சொன்னார்கள். அந்த தூதரை கூட கழுத்தை நெரித்து கொலை செய்ய வந்தான் உத்துபா என்பவன். தூதருடைய கழுத்தை நெரித்து கொலை செய்ய வந்தான். தொழுகிற நேரங்களிலெல்லாம் மலக்குடலை அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கழுத்திலே போட்டு சித்திரவதை செய்தார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்கினானா, தூதரே போர் செய்யுங்கள், இறை நிராகரிப்பாளர்களை கண்ட இடங்களிலே வெட்டுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானா? அல்லது அர்க்கம் என்கிற வீட்டில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து மஜ்லிஸ் சூரா நடத்தி கொண்டிருப்பார்கள். அடுத்த கட்டம் என்ன செய்யலாம், அடுத்த நம்முடைய பணியை எப்படி கொண்டு செல்லலாம் என்று அர்க்கமுடைய வீட்டில் ஆலோசனை செய்து இந்த மார்க்கம் வளர்ந்தது. பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று கூட்டி ஒரு தற்கொலை படையாக மாறுவோம் என்று அறிவித்தார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாதிக்கப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை எல்லாம் ஒருமுகப்படுத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் பிரகடனம் செய்து தாக்குதல் எதிர்த்தாக்குதல் நடத்தினார் அல்லாஹ்வுடைய ரசூல். அம் ஹஸிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, சோதிக்கப்படாமல் நீங்கள் சொர்க்கமே செல்ல முடியாது என்கிற ஆயத்து தான் இறக்கப்பட்டது. பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்கிற ஆயத்து இறக்கப்பட்டது. எந்த பொறுமையாளர்கள்? யாசிரும் சுமையாவும் நடு வீதியில் ரெண்டு துண்டாக வெட்டி கிழிக்கப்பட்டார்களே, அவர்களுக்கு இறக்கப்பட்ட ஆயத்தெல்லாம் என்ன? பொறுமையாக இருங்கள், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அம்மாவுடைய குடும்பம் சொர்க்கத்திற்காக வேண்டியே பிறந்த குடும்பம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, 13 ஆண்டு காலம் தினசரி தொல்லைகளை கொடுத்துக் கொண்டே இருந்தார்கள் அந்த மக்கள். அப்பொழுதெல்லாம் அல்லாஹ் இறக்கவே இல்லையே அந்த ஆயத்தை. இவர்கள் சுட்டிக்காட்டுகிற எந்த ஆயத்தும் மக்கத்து பொதுவீதியில் 13 ஆண்டு காலம் சொல்லனா துன்பங்களை அனுபவித்த தன்னுடைய தோழர்களுக்கு எதிராக தூதருக்கு சாதகமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனுப்பவில்லையே எந்த ஆயத்தையும். இறுதியில் தூதரையே கொலை செய்ய முடிவு செய்தார்கள். இந்த உத்தம தாய் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்தவுடன், அபூ தாலிப் அவர்கள் இறந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பக்கபலம் இல்லாமல் போனது. நிர்கதியாகிறார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். கதீஜாவுடைய குடும்பம், அபூ தாலிஃபுடைய குடும்பம். அபூ தாலிப் மரணப்பட்டார், கதீஜா அவர்கள் மரணப்பட்டார். துக்க ஆண்டு என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்ய திட்டமிட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் வஹியை இறக்கினான். எதிரிகளுடைய சதித்திட்டம் இப்படியெல்லாம் இருக்கிறது, நீங்கள் மதீனா செல்லுங்கள் என்றான். வரலாறு தெரியாதவர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் மக்காவிலே இருந்து எங்கும் ஓடி ஒளியவில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் மதீனாவுக்கு ஏன் போனார் தெரியுமா?
அல்லாஹ் போகச் சொன்னான் என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி போனார்கள் அந்த மாமனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 13 ஆண்டு காலம் சொல்லனா துன்பங்களை தாங்கி அல்லாஹ்வுடைய ரசூல் வீரமிக்கவர் அல்ல, வீரத்திற்கு முன்மாதிரியானவர் அல்லாஹ்வுடைய ரசூல். அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக வேண்டி வேறு வழி இல்லாமல் புனிதமிக்க கஅபாவை பார்த்து அழுது அழுது சென்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். உன்னை பிரிய எனக்கு மனமில்லையே என்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். அப்படி அந்த மக்காவிலே இருந்து திரும்ப பார்த்து பார்த்து அழுது மனிதா போனார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறைஷிகள் எல்லாம் ஒன்று கூடி முகம்மது மதீனா சென்று விட்டார். மதீனா சென்றால் அங்கே இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து கூட்டம் கூட்டி மிகப்பெரிய அளவில் மக்களை ஒன்று சேர்த்து நிச்சயமாக நம்மை தாக்கக்கூடும் என அவர்களாகவே ஒரு கற்பனை செய்து 13 ஆண்டு காலம் சொல்லனா கொடுமைகளை கொடுத்த அந்த கொடுங்கோலர்களுடைய அந்த இரக்கமற்ற அந்த கொடுங்கோலர்களுடைய அந்த சிந்தனையை பாருங்கள். முகம்மது மதீனா போனாலும் விடக்கூடாது என்று முடிவு செய்தார்கள். முகம்மது மதீனா போனாலும் விடக்கூடாது. அன்சாரி தோழர்கள் எப்பொழுதெல்லாம் உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் வருவார்களோ அப்பொழுதெல்லாம் மிரட்டுவார்கள் அந்த குறைஷிகள். முகம்மதுக்கு கொடுத்த அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும், இல்லாவிட்டாலோ மதீனா புகுந்து அடிப்போம், பெண்களை கைது செய்வோம் என்று மிரட்டினார்கள். அல்லாஹ் விடுவானா? தன்னுடைய தூதருக்கும் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக 13 ஆண்டு காலம் பொறுத்து மதீனாவிலே வைத்து இறக்கப்பட்ட ஆயத்து தான் அந்த ஆயத். 22வது அத்தியாயத்தின் 39, 40வது வசனம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், இதோ உங்களுக்கு போர் பிரகடனம் அடிக்கப்பட்டு விட்டது. உதினலில்லதீன யுகாத்தலூன பிஅன்னஹும் ஸுலிமு. அநியாயம் செய்யப்பட்ட மக்கள் இனி அந்த அநியாயத்திற்கு எதிராக போர் செய்யலாம் என்கிற அனுமதி அந்த மக்களுக்கு அப்பொழுதுதான் கொடுக்கப்படுகிறது. அந்த மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்? எதற்காக வேண்டிய அந்த மக்கள் அபிசீனியாவுக்கும் மதீனாவுக்கும் நாடு கடத்தப்பட்டார்கள்? யாசிர் சுமையா கொலை செய்யப்படுவதற்கு என்ன காரணம்? கப்பான், பிலால், அம்மார், சுபைர், மிக்தாத் போன்றவர்கள் எல்லாம் நடுவீதியிலே கொண்டு வந்து 13 ஆண்டு காலம் அவர்கள் அடித்து சிதைத்து அவர்களுடைய உடம்பெல்லாம் காயப்படுத்த என்ன காரணம்? அல்லாஹுவே திருக்குர்ஆனிலே சொல்கிறான், அந்த மக்கள் யாருடைய மானத்தோடும் போய் விளையாடாத மக்கள். அந்த மக்கள் எங்கும் போய் இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டேதான் ஆக வேண்டும் என்கிற வம்பு தும்புகளுக்கு செல்லாத மக்கள். அந்த மக்கள் யாருடைய உரிமையும் பறிக்காத மக்கள். அந்த மக்கள் செய்த தவறு என்ன தெரியுமா? என்னுடைய நாயன் ரப்பு என்றார்கள். அதுதான் தவறு. 22வது அத்தியாயத்தில் 40வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன உஹரிஜு மின் தியாரிஹிம் பிகைரி ஹக்கின் இல்லா அன் யகூலு ரப்புனா அல்லாஹ். ஏன் அவர்கள் வீட்டை விட்டு துரத்தப்பட்டார்கள் தெரியுமா? ஏன் அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள் தெரியுமா? எங்களுடைய ரப் அல்லாஹ் என்று அந்த மக்கள் சொன்னார்கள். அதை தவிர அந்த மக்கள் எந்த குற்றம் செய்யவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அப்படியானால் இன்றைக்கும் நாடுகள் உண்டு, இன்றைக்கும் எல்லோருக்கும் ராணுவ பலம் உண்டு. ஒரு நாட்டில் ஒரு மனிதன் அத்துமீறினாலே அவனை பல பல வருட காலம் சிறையிலே அடைக்கிற கொடுமை இன்றைக்கு உண்டு. இன்றைக்கு அணு ஆயுதம் என்கிற பெயரால், ஆக்கிரமிப்பு என்கிற பெயரால், காலனி ஆதிக்கம் என்கிற பெயரால் ஒவ்வொரு நாட்டினுடைய வளங்களை இன்றைக்கு சூறையாடுகிறார்கள் சர்வ சாதாரணமாக. அவர்கள் பேசுகிறார்கள் இஸ்லாம் ஜிஹாதிசம் என்று, அவர்கள் பேசுகிறார்கள் முகமது நபி மனிதாபிமானமற்றவர் என்று. எங்கே பேசுகிறார்கள்? யாரை பேசுகிறார்கள் அவர்கள்? யாரை பயங்கரவாதியாக சித்தரிக்கிறார்கள் அவர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய ஆட்சி அமைத்தவுடன் நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றுவது அவருடைய கடமை. மக்காவிலே இருந்து புறப்பட்டு வருகிறார்கள், அங்கே இருந்து துவேஷத்தை பரப்புவதற்காக. மதீனாவிலே இருக்கிற யூதர்களை தூண்டி விடுகிறார்கள், நயவஞ்சகர்களை தூண்டி விடுகிறார்கள், ரகசியமாக திட்டம் தீட்டுகிறார்கள், வியாபாரத்தலங்களை எல்லாம் அடித்தொடுக்குகிறார்கள். மதீனாவுக்குள் புகுந்து பெண்களை கைது செய்து அடிமைகளாக அழைத்துச் செல்வோம் என்று வீராவேசம் பேசுகிறார்கள். அல்லாஹ் விடுவானா? அரசாங்கம் அமைத்த பிறகு அல்லாஹ் இறக்கிறான் ஆயத்தை, கண்ட இடங்களில் அவர்களை வெட்டுங்கள், போர் பிரகடனம் தான் இனி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆயத்தை இறக்கிறான். 13 ஆண்டு காலம் இறக்கப்படாத ஆயத். ஒரு அரசாங்கத்தை பாதுகாக்க, மார்க்கத்தை பின்பற்றிய மக்களை பாதுகாக்க, ஒரு அரசாங்கத்தை பின்பற்றுகிற நாட்டு மக்களை பாதுகாக்க இறைவன் அறிவித்த வசனங்கள் தான் அந்த ஆயிரம் ஆயிரம் வசனங்கள். போர் என்று வரும்பொழுது வெட்டுங்கள், குத்துங்கள், கைது செய்யுங்கள் என்றுதானே சொல்லுவார்கள். ஒரு நாடு இன்னொரு நாடு எதற்கு, ஒரு நாடு இன்னொரு நாட்டை ஆக்கிரமிக்க வருகிற பொழுது எல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டமா செய்வார்கள், உண்ணாவிரதமா இருப்பார்கள், எல்லோரும் ஆயுத பலத்தை சேகரிப்பார்கள், ஒரு குறிப்பிட்ட இடத்திலே ஒன்று கூடுவார்கள், தாக்குதல் எதிர்த்தாக்குதல் நடப்பார்கள், வெற்றி தோல்வி, தோல்வி அடைந்தவர்கள் அடிமைகளாக வெற்றியாளர்களிடம் அவர்கள் அடிமைப்பட்டு கிடப்பார்கள். இது அன்றைய காலத்தினுடைய மரபு, யாரும் தவிர்க்க முடியாத மரபு. யாரை மனிதாபிமானம் இல்லாதவர்கள் என்று சொல்லுகிறார்கள்? இந்த உலகத்துடைய போர் தர்மம் உங்களுக்கு தெரியுமா? ஆப்கானிஸ்தான், ஈராக், ஜப்பான், பாலஸ்தீன், எத்தனை எத்தனையோ நாடுகளை நீங்கள் பத்திரிகைகளில் படிக்கிறீர்கள். போர் தர்மம், போர் மரபு என்பதே கிடையாது. பச்சிலம் குழந்தைகளை எல்லாம் சுவற்றிலே வீசி வீசி அடிக்கிற கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கிற காலம். முஸ்லிம் பெண்கள் கர்ப்பிணி பெண்கள் என்று தெரிந்தால் வயிற்றை கிழித்து கருவிலே இருக்கிற குழந்தையை செவிட்டில் அடித்து கொலை செய்கிற காலம். இன சுத்திகரிப்பு என்கிற பெயரில் குஜராத்தில் நடந்த கொடுமையை யாரும் மறக்க முடியாது. ஒரு இன சுத்திகரிப்பு என்கிற பெயரில் கொத்து கொத்தாக முஸ்லிம்கள் அழிக்கப்படுகிற காலம். ஏன் எதற்கு என்று கூட கேட்கும் மீடியாக்கள் இல்லை, எழுதுவதற்கு எந்த பத்திரிகையாளரும் கிடையாது. அப்படிப்பட்ட காலம் இந்த காலம். போர் என்று வந்தால், ஆக்கிரமிப்பு என்று வந்தால், நாடு பிடித்தல் என்று வந்தால் எந்த போர் தர்மத்தையும் கடைபிடிக்க மாட்டார்கள். மருத்துவமனையானாலும் சரி, பள்ளிக்கூடமானாலும் சரி, பாம்புகள் போடப்படும், மக்கள் சிதறடிப்பார்கள், ஆயிரக்கணக்காக கொத்து கொத்தாக மனித இனம் அழிக்கப்படும், வளங்கள் சூறையாடப்படும், பெண்கள் கற்பழிக்கப்படுவார்கள். இதுதான் இந்த நாட்டிலே இருக்க போர் தர்மம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல இந்த உலகத்தில் போர் பிரகடனம் அடிக்கிற துணிச்சல் அவனுக்காக உண்டுமா?
அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், போர் என்று வரும்பொழுது பெண்களை யாரும் கொலை செய்யக்கூடாது என்று பிரகடனப்படுத்தினார்கள். பெண்கள் தாக்கப்படக்கூடாது, குழந்தைகள் கொலை செய்யப்படக்கூடாது, மதகுருமார்கள் தாக்கப்படக்கூடாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போரின் பொழுது ஒரு நாட்டுக்குள் புகுந்தால் போர் செய்ய வேண்டுமே தவிர மரங்களை வெட்டுவது, வளங்களை நாசப்படுத்துவது கூடாது என்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். போரிலே சிறுவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். பத்ர் போர் நடக்கிறது, இக்கட்டான சூழ்நிலை. 313க்கும் அதிகமான தோழர்களோடு அல்லாஹ்வுடைய ரசூல் சென்றிருக்கிறார்கள். ஆட்கள் தேவையான நேரம். ஆனால் மதீனத்து தோழர்களுடைய ஆர்வத்தை பாருங்கள். முதல் போர் நடைபெறுகிற இந்த போரில் நாமும் பங்கெடுத்து ஜிஹாத் என்கிற அந்தஸ்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பத்ர் போர்க்களத்துக்கு வந்த அந்த இளம் சிறார்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு போர் செய்ய அனுமதி இல்லை, வீட்டுக்கு செல்லுங்கள் என்றார்கள். அழுது கொண்டே அந்த சிறார்கள் மதீனத்து பெருவீதியிலே நடந்து சென்றார்கள் என்று பார்க்கிறோம். சிறுவர்கள் எப்படி தொழில் ஸ்தாபனங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று நாடுகளிலே சட்டம் போட்டிருக்கிறார்களோ அதே போல சிறுவர்கள் போர்களிலே பங்கெடுக்க கூடாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போர் தர்மத்தை சொன்னார்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு. போரின் பொழுது எடுத்தவுடனே போர் கிடையாது. அன்றைக்கெல்லாம் போர் என்பது பாம்புகளை வீசி கண்ட இடங்களை சேதப்படுத்துவதுகிற ஒரு போர் அல்ல அன்றைய போர். ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்வார்கள், அங்கொரு அணி இங்கொரு அணி. அந்த போரினால் மக்களுக்கோ நாட்டினருக்கோ வளங்களுக்கோ எந்த சேதமும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் பார்த்தீர்களா? போர் என்று வந்தால் கூட பெண்களை கொலை செய்யாதே என்றார்கள். ஆனால் அன்றைக்கு குறைஷிகள் நிறைய பெண்களை அழைத்து வந்திருந்தார்கள். வீரர்களை உற்சாகப்படுத்தி இசை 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 முழங்க பாடல்களை பாடி மதுபானங்களை ஊட்டி கொடுத்து ஒரு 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 வீரத்தை உண்டாக்குவதற்காக வேண்டி போர்க்களத்திற்கே வந்தார்கள் பெண்கள். போர்க்களத்திற்கு வந்த பெண்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண்களை கொலை செய்யாதீர்கள், குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள், மதகுருமார்களை கொலை செய்யாதீர்கள். தொடர்ந்து சொன்னார்கள், உறுப்புகளை சேதப்படுத்துவதை நான் தடுக்கிறேன் என்றார்கள். எங்காவது காமிக்க முடியுமா எவனாவது வரலாற்றில்? போர் என்று வரும் பொழுது கூட உறுப்புகளை சேதப்படுத்தாதீர்கள், கொடூரமாக கொலை செய்யாதீர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போர் தர்மத்தை கற்றுக் கொடுத்த மார்க்கம்.